வணக்கம், நான் உங்கள் friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்னைக்கு நம்ம veggies recipe கிச்சனில் குவிக்காகவும் ஈஸியாகவும் பண்ணக்கூடிய ஒரு மிளகு குழம்பு நம்ம பார்க்க போகிறோம். ட்ரெடிஷ்னல் மெத்தட் தான், ஆனால் ரொம்ப அப்படி டக்குன்னு நம்ம பண்ணி முடிச்சிடலாம். இந்த மிளகு குழம்பு வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குவிக்காக வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க ஈஸியாக இந்த குவிக்காக பண்ணக்கூடிய மிளகு குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மிளகு குழம்புக்கு வறுத்துக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு 1 டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் சின்ன கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தை நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். பெருங்காயம் பாருங்கள் நல்லா பொரிஞ்சாச்சு. 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். பருப்பு நல்லா செவந்து வர்ற வரைக்கும் வறுத்துக்கலாம். பருப்பு லேசாக செவந்து வந்ததும் 1 டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துப்போம். 4 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். மிளகு மிளகாய் எல்லாமே நல்லா வறுப்படுற வரைக்கும் வறுத்துப்போம். மிளகாயும் மிளகையும் நம்ம கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி சேர்த்துக்கணும். மிளகு தூக்கலாகவும் மிளகாய் கம்மியாகவும் இருக்கணும். பருப்பு மிளகாய் மிளகு எல்லாமே நல்லா வறுபட்டாச்சு. 1.5 டேபிள் ஸ்பூன் மல்லி விதை இதை சேர்த்துருவோம். இதையே நல்லா வறுத்துக்கலாம். இது இப்போ லேசாக வறுபட்டதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துப்போம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூட்லேயே வந்து வறுத்துக்கலாம். ஜீரகம் இந்த கடாயோட ஹீட்லேயே வறுபட்டுடும். இது கொஞ்சம் சூடு ஆறட்டும், நம்ம அதுக்கப்புறம் பார்க்கலாம். நம்ம வறுத்த பருப்பு மிளகாய் எல்லாமே வந்து சூடு ஆறியாச்சு. இப்போ மிக்சி ஜாரில் எடுத்துகிட்டு இருக்கேன். இது ஃபஸ்ட்டு நம்ம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சதும் நான் ஒரு எலுமிச்சம்பழ அளவுக்கு புளியை ஊற வச்சு வச்சுருக்கேன். அந்த புளியை வந்து ஊற வச்ச தண்ணியோட இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துப்போம். நம்ம மிளகு குழம்புக்கு வறுத்தோம் இல்லையா, அதே கடாய் எடுத்துகிட்டு இருக்கேன். 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லெண்ணெய் அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடாயாச்சு. 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடித்ததும் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துருவோம். இது எல்லாத்தையும் இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கலாம். இந்த புளியோட பச்சை வாசனை போகணும். நம்ம அரைச்சி சேர்த்துருக்கோம் இல்லையா, இந்த பேஸ்ட்டும் இந்த புளியும் இதெல்லாமே வந்து இந்த ஃப்ளேவர்ஸ் நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த மிளகு குழம்பு கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். இல்லை இந்த கொஞ்சம் கன்சிஸ்டன்சி உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா நம்ம தண்ணி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். டேஸ்ட் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சம் வெல்லம் சேர்த்துப்போம். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது கொஞ்சம் நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்கள், நல்லா கொதிச்சு நம்ம ஸ்டார்டிங்கில் விட்ட எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வந்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். மிளகு குழம்பை சர்விங் பவுலுக்கு மாற்றிப்போம். Quick அண்ட் ஈஸி மிளகு குழம்பு சர்விங்க்கு ரெடி. மிளகு குழம்பு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சூடான சாதம் எடுத்துகிட்டு இருக்கேன். சவு சவு வந்து தேங்காய் போட்ட கறி, மரவள்ளி கிழங்கு அப்பளம். ஸோ ஃபஸ்ட் கிளாஸான காம்பினேஷன். இப்போ சாதத்தில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுப்போம்.
நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும் எப்பவுமே. இந்த மிளகு குழம்பு, கருவேப்பிலை குழம்பு, இது எல்லாத்துக்குமே குழம்பு வந்து கொஞ்சமாக விட்டால் போதும், ரொம்ப அவசியம் இருக்காது. பாருங்கள், அப்படியே அல்வா மாதிரி இருக்குது. அதை பிசைஞ்சிக்கலாம். பிளேட்டில் வந்து பொரிச்ச அப்பளமோ சுட்ட அப்பளமோ இருந்தால் ஃபஸ்ட்டு ஆப்ஷன் நம்ம அதுக்கு தான் போவோம். அப்பளத்தை தொட்டு இந்த மிளகு குழம்பை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. நல்ல மிளகு வாசனையோட அட்டகாசமாக இருக்குது. நல்ல வாய்க்கும் வயிற்றுக்கும் எதமாக இருக்குது. நல்லெண்ணெய் வாசனையோட ரொம்பவே அருமையாக இருக்குது. இப்போ இந்த மிளகு குழம்புக்கு நம்ம இன்னைக்கு சேர்த்துருக்கோம் இல்லையா, அந்த அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டு நம்ம பண்ணோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டியது இல்லை. வெளியில இருந்தால் கூட 3 நாள் 4 நாள் வரைக்கும் நல்லாயிருக்கும். இல்லை நம்ம ஒரே நாளில் யூஸ் பண்ணிடுவோம், இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா நம்ம எண்ணெய் வந்து கம்மியாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மிளகு குழம்புக்கு இந்த மாதிரி அப்பளம் வந்து வறுத்துக்கலாம், இல்லை சுட்டுக்கலாம், இல்லை மைல்டான தேங்காய் போட்ட கறியும் நல்லாயிருக்கும். இல்லை சிப்ஸ் இருந்தாலும் போதும். ஒரு லஞ்ச் பாக்ஸ் நீங்கள் பிசைஞ்சு எடுத்துகிட்டு போனாலும் வந்து சூப்பராக இருக்கும். பிசைஞ்சு கொஞ்சம் நேரம் ஊறினதுக்கு அப்புறம் சாப்பிட்டோம்னா அல்டிமேட்டாக இருக்கும். இதே மாதிரி இந்த குவிக்கான மிளகு குழம்பு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது recipe யோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.